Hi guys, welcome back to our channel Preethi Yuva. இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா வீக்கெண்டு சரி மூவிக்கு போகலான்ட்டு ShinChan மூவி தான் வந்திருக்குன்ட்டு பசங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ ShinChan மூவி தான் போக போகிறோம் நாங்கள். தக் லைஃப் எல்லாம் வந்து மூவி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் தக் லைஃபுக்கு போகலங்க. ரெடி ஆகிட்டு வந்து நின்றுட்டுருக்கோம். கார் வருது. ஹஸ்பண்டும் நைராவும் கார் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. என்னென்னா கிளைமேட் நல்லா இருக்குது, ஆனால் எப்படி ஸ்வெட் ஆகுது பாருங்கள். Vizag ரொம்ப ஹாட்டாக இருக்குங்க. உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி இருக்குது, உங்கள் நேட்டிவ், உங்கள் இங்கே இருக்கிற இடம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈவினிங் 5 o'clock தாங்க ஷோ டைமிங்கு. ஆனால் நாங்கள் கிளம்புனது வந்து 4:15 4:20க்கு தான். ரஷ்ஷப் ஆகி தான் போயிருந்தோம். ஓடு ஓடு ஓடுன்ட்டு பார்க் பண்ணிவிட்டு ஓடிட்டுருந்தோம். ஃபைனலாக மூவி பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க நாங்கள்.
ஸோ மூவி முடிச்சுட்டு கிளம்பிட்டோங்க நாங்கள். வர வழியில் அந்த மூவி தேட்டர்லேயே வந்து மில்க் ஷேக், இதை பாருங்கள் நைரா உங்களுக்கு மில்க் ஷேக் காட்டுறா. மூவி எப்படி இருந்துச்சு நைரா? நல்லா இருந்ததா நல்லா இல்லையா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்தது.
மூவி நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் எப்பயும் சின்சானை வந்து வீட்டில் தான் பார்ப்போம். இன்றைக்கி பெரிய ஸ்க்ரீன் தேட்டரில் பார்த்தோம். 4 பேருமே நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோங்க ShinChan மூவி. ஒரே காமெடியாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு மூவி. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியது தான். மூவி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தால் 1 hour இருக்கும். இப்போ யார் வராங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னா, யார் வராங்க நைரா?
அம்மம்மா கிட்ட வந்தாவ?
லலிதாவா வரல.
லலிதாவ లేదు.
அம்மா, அம்மம்மா, அம்மம்மா, தாத்தா கிட்ட.
அம்மம்மா, தாத்தா, கீத்து. சென்னையிலேருந்து எங்கள் அம்மா அப்பா தாங்க வராங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி விலாகுக்கு அதுக்கு முன்னாடி விலாக் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எங்கள் சென்னையிலேருந்து நாங்கள் Vizag ட்ராவல் பண்ணி வந்தோம். அப்போவே எங்கள் நைரா வந்து ரொம்ப அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா. அம்மம்மா வரணும், தாத்தா வரணும், எல்லோரும் எங்கள் கூட வரணும் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு நாங்கள் என்ன சொன்னோன்னா, 10 டேஸில் வருவாங்க, ஒரு 20 டேஸில் வருவாங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக அவள் 10 டேஸு 20 டேஸுன்ட்டு கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தா. ரொம்ப அடம் பிடிச்சி டிக்கெட்டெல்லாம் போட்டு இப்போ அவங்க வந்துட்டுருக்காங்க. எப்பயுமே ரெகுலராக Vizag தான் இறங்குவாங்க, விசாகப்பட்டினம் ஸ்டேஷன் தான். இப்போது விசாகப்பட்டினத்துக்கு முன்னாடி ஸ்டேஷன் துவாடா அப்படின்னு சொல்லி அங்கேயே நாங்கள் வந்து இறங்க சொல்லிட்டோம். அங்கன்னா கொஞ்சம் நமக்கு பிஃபோராக அவங்க வர மாதிரி இருக்கும் ஏர்லியாக. ஸோ அதனால் வந்து நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம் அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு. எங்கள் நைராவோட எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்கா இன்றைக்கி டே ஃபுல்லாகவே. நாங்கள் எப்பயுமே அவளை இந்த மாதிரி ஒரு ஜாலியாக ஹாப்பியாக பார்த்ததே இல்லை. நாங்கள் ரொம்ப காலையில் ஏந்திரிச்சதுலேருந்து ட்ரெயின் ஏறிட்டாங்களா இல்லையா, எந்த ஸ்டேஷனில் இருக்காங்க அப்படின்ட்டு ஒரே வீடியோ காலு அப்படி இப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கா.
இப்போ ஒரே ஜாலியாக இருக்க. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோங்க. அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான். என்ன எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குறான்னு பார்ப்போம். அவங்க அம்மா தாத்தாவெல்லாம் பார்த்து நீங்களும் அதை பாருங்க.
அப்பப்போ அம்மாவுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்ட்டு விசாரிச்சிட்ருப்பா இவ. நார்மலாகவே நார்மல் டேஸ்லேயே வந்து இல்லாத கதையெல்லாம் பண்ணுவாள் மொபைலை வச்சுக்கிட்டு. இப்போ அவங்க ட்ராவல் பண்ணி வந்துட்டுருக்காங்கன்னு சொன்னோடனே சரி எங்கே இருக்கீங்க, எந்த ஸ்டேஷனுன்னெலாம் தெரிய போகிறது இல்லை, இன்னும் எவ்வளோ மினிட்ஸ் ஆகும், எப்போ வருவீங்க, டைம் என்ன ஆகும், டைம் கூட தெரியாதுங்க. ஆனால் இவன் வந்து டைம் என்ன டைம் என்னன்னு கேட்டு ரொம்ப அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தான். ப்ளஸ் வந்து மூவிக்கு போனாங்க இல்லைங்களா, அந்த மூவி அப்டேட்டும் ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்டோரி இப்படி இருந்துச்சு, இந்த ஸ்டோரியில் இப்படி வருவாங்க அப்படி வருவாங்க, இப்படி காமெடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அம்மா ரூமையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். அந்த கதையை தான் வந்து பெருசாக சொல்லிகிட்டு இருந்தா. பார்க்க நல்லா க்யூட்டாக இருந்துச்சு, அழகாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. ரூம் க்ளீன் பண்ணாங்க, பெட்டெல்லாம் எடுத்து வெயிலில் போட்டு காய வச்சாங்க, அப்புறம் வீடு தொடச்சாங்க, பெருக்குனாங்கன்ட்டு அவ்வளோ க்யூட்டாக சொல்லியிருந்தா.
వాళ్ళు కొంటి చెప్తున్నాను దానికి తాగుతుంది.
சரி, அம்மம்மா రూమ్ అన్ని ఎట్టా ఉంది? అమ్మమ్మ రూమ్
ఉంది.
ఎట్ట ఉంది అమ్మమ్మ రూమ్ అంతా?
క్వీన్ కదా ఉంది, క్వీన్ గా ఉంది,
ఏంగా ఉంది?
క్వీన్ గా ఉంది. నాన్న మాపింగ్ వేస్తాడులే, అప్పుడు క్వీన్ గా ఉంది.
ఎవరు వేసింది మాపింగ్?
నాన్నదా, నాన్న అమ్మ.
నైరా నైరా వేసిందా మాపింగ్?
లేదు లేదు, అమ్మ నాన్న.
అమ్మ నాన్న ఆ రూమ్ ఇద్దరు వాళ్ళు వేసినారా?
అవును, రూమ్ లో వేస్తున్నారు. లైట్ రూమ్ లో, అసలు అమ్మమ్మ రూమ్ లో.
ఉహు.
ఇద్దరు రూమ్ దా, మన రూమ్ లేదు. మన రూమ్ లో బెడ్ ఉంది.
అట్లనా?
కిక్కుకున్నా లేదు, చేతులే పోయింది.
ఉహు. నువ్వు ఎక్కడ పనుకోపోతావు నీటిగా?
అందుకు
ఎక్కడ మా పనుకోపోతావు?
ఎందుకు మెత్త?
ஹாய் சொல்றார்கள். பார்த்த உடனே ஹாய்.
ஒன்றும் தெரியல.
ஒரே மேடம் ஃபேஸில் ஒரே ஹாப்பி தான். ஐயோ நைரா, இங்கே பாருங்க, ஜாலியா.
ஜாலி.
ஃபைனலாக ரீச் ஆயிட்டாங்க. லைட் போடுடா ஸ்ரீஷ்.
மாஸ்க் எடு.
என்ன உங்க ரெண்டு பேரோட டிராவல் எல்லாம் எப்படி இருந்துச்சு? உங்க மூணு பேரோட டிராவலு?
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டீங்களா?
அப்படியெல்லாம் இல்ல.
நல்லா ஏசி கோச்சில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்தீங்களா?
ஆமா.
இப்போ Vizag வந்து ரீச் ஆயாச்சு.
ஆயிட்டோம் ஆயிட்டோம்.
மேடம் மூஞ்சில ஒரே பொன் சிரிப்பா இருக்கு. ஹாப்பியா நைரா?
ஹாப்பி.
இனி ஒரே ஜாலி தான். ஒரே வெக்கம், கேமராவை க்ளோஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரே வெக்கத்துல மூஞ்ச திருப்பிக்கிறாங்க மேடம்.
ஸ்ரீஷா கேட்க மாட்டியா?
ஸ்ரீஷ், என்ன அம்மம்மா வந்தது ஒரே ஹாப்பியா? இனி ரெண்டு பேரையும் பிடிக்க முடியாது, ஒரே ஜாலியா இருப்பாங்க. எங்க பாடு ஃப்ரீங்க. நாங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரீயா இருப்போம். எங்க அம்மா தான் பாத்துக்க போறாங்க ரெண்டு பேரையும். ஓகேங்க, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இனி வீட்டுக்கு போயிட்டோன்னே டின்னரை முடிச்சுட்டு இனி அவ்வளோதான். எல்லாம் டயர்டாக இருக்காங்க வந்து ட்ராவல் பண்ணவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.